Hello friends, back to my channel. இன்னைக்கு மாவு எப்படி நான் வீட்லேயே அரைக்கிறேன் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ப்ளஸ் கிச்சன் டிப்ஸ், குட்டி குட்டி கிச்சன் டிப்ஸும் வந்து இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. இன்றைக்கி மாவு அரைக்கிறதுக்கு உடைச்ச கருப்பு உளுந்து தான் நான் வந்து யூஸ் பண்ணுறேன். உங்ககிட்ட எந்த உளுந்து இருந்தாலும் அது நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். அரிசி உளுந்து இதை வந்து நான் எந்த குவான்டிட்டியில் எடுத்துக்கிட்டேன்னா 5:1 அப்படிங்கிற குவான்டிட்டியில் எடுத்துக்கிட்டேன். அரிசி 5 டம்ளர்னா உளுந்து 1 டம்ளர். அரிசியும் நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய அரிசி தான் நான் வந்து இன்றைக்கி எடுத்துக்கிட்டேன். நான் இன்றைக்கி கருப்பு உளுந்து யூஸ் பண்ணுறதுனால உளுந்தை நல்லா வாஷ் பண்ணிக்கணும். ஒரு 5-6 தடவை நல்லா பிசைஞ்சு வாஷ் பண்ணிக்கிட்டா தான் அந்த மேலே இருக்கிற தோலெல்லாம் வந்து ரிமூவ் ஆகும். இது போல் தோல் எடுக்காத உளுந்தை க்ளீன் பண்ணும்போது சிங்க்கில் அப்படியே டைரெக்டாக வந்து அந்த தண்ணியை வந்து கொட்டாதீங்க. சிங்க்கில் வந்து அடைப்பு ஏற்படும். டைரெக்டாக சிங்க்கில் கொட்டுறதுக்கு பதிலாக ஒரு வடி, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பெரிய சைஸ் வடி எடுத்து இது மாதிரி வச்சு அதில் நீங்கள் கொட்டினீங்கன்னா அந்த தோலெல்லாம் அதுலேயே நின்றும். கிச்சன் சிங்க்கும் வந்து நம்ம நார்மலாக மெயின்டைன் பண்ணலாம். இதுக்கு நடுவில் என் பொண்ணு வேற மாம்பழத்தை எடுத்துகிட்டு வந்து கட் பண்ணி கொடுக்க சொல்லிட்டா. அவளுக்கு இப்போ 2.5 வயசு தான் ஆகுது. நார்மலாக எல்லா வார்த்தையும் நல்லா பேசுகிறா. ஒரு சில வார்த்தைகள் அவள் வாயில நுழையிறதில்ல. அவளுக்கு எப்படி வருமோ அப்படிதான் அவள் வந்து சொல்லுவா. உதாரணத்துக்கு மாம்பழம் அப்படின்னு சொல்ல சொன்னா மாமா பில் அப்படின்னு சொல்லுவா. எப்பயுமே மாம்பழத்தை அப்படியே சாப்பிடாதீங்க. பெரியவங்களாகட்டும் சின்னவங்களாகட்டும் கட் பண்ணி நல்லா பார்த்து உள்ள ஏதாவது புழு ஏதாவது இருக்கா அப்படின்னு செக் பண்ணிட்டு அப்புறமா சாப்பிடுங்க. அதுதான் நம்ம ஹெல்த்துக்கும் நல்லது. மாம்பழத்தை எடுத்துட்டு போற குஷியில கேமரா ஒரு ஆட்டம் ஆட்டிட்டு போயிட்டா. நானும் பயந்துட்டேன், கீழே விழுந்துருமோ அப்படின்ட்டு. நல்ல வேளை ஒன்றும் ஆகலை. வீட்டில் குட்டி குழந்தைங்க இருந்தால் நம்ம ஒரு வேலையை முழுசா உருப்படியாக பண்ண முடியாது. அது பாதிலேயே நின்றோம் ஒரு சில டைம். அதையும் மீறி நம்ம செஞ்சாதான் அந்த வேலை வந்து முழுசா முடியும். ஓகே, இப்போ உளுந்தை க்ளீன் பண்ணலாம். இப்போ ஆல்மோஸ்ட் க்ளீன் பண்ணியாச்சு. 100% அந்த தோல் ரிமூவ் ஆகணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஒரு 80% ரிமூவ் ஆனாவே போதும். ஏதோ இந்த அளவு க்ளீன் பண்ணிக்கிட்டேன். தோல் பார்த்திங்கன்னா இந்த வடியில் எல்லாமே வந்து தங்கிருச்சு. இது வந்து வேஸ்ட்டு தான். இது வந்து குப்பையில் போட்டுருவேன்.
கிரைண்டரை ஆன் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு நான் உளுந்து சேர்த்துக்கிறேன். உளுந்து அரைச்சதுக்கு அப்புறம் தான் நான் அரிசி அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கங்க. ரொம்ப டைட்டாக மிஷின் வந்து அரைச்சிச்சுன்னா சீக்கிரம் கெட்டு போயிடும், லைஃப் வராது. இந்த டைம்லேயே அரிசியை வாஷ் பண்ணிடுறேன். ஆல்ரெடி ஊற போடும்போதே 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணிட்டு தான் ஊற வச்சேன். இருந்தாலும் இப்போ ஒரு டைம் வாஷ் பண்ணிட்டா கொஞ்சம் எனக்கு திருப்தியாக இருக்கும். நான் எப்பயுமே ஈவினிங் டைம் தான் மாவு அரைப்பேன். காலையிலேயே அரிசி உளுந்து இதெல்லாம் ஊற வச்சுட்டு ஈவினிங் டைம் தான் மாவு அரைப்பேன். இப்போது இந்த டைமில் நல்லா மழை, நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், கிளைமேட் சூப்பராக இருந்துச்சு. கொஞ்ச நேரம் மழையையும் ரசிச்சுட்டு குழந்தைங்களையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் கிச்சனுக்குள்ளே போனேன். உளுந்து நல்லாவே அரைப்பட்டு இருந்துச்சு. உளுந்து எப்பயுமே இந்த மாதிரி அப்படியே மேலே எலும்பி வரணும். அப்போ தான் வந்து இட்லி சாஃப்டாக இருக்கும். நான் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் மாவு அரைக்கும் போது உளுந்து அரைப்பட்டாவே போதும். அதுவும் ஃபஸ்ட்டெல்லாம் அரிசி உளுந்து ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டு அரைச்சி அப்படியே எடுத்து வச்சுருவேன். அப்புறம் தனித்தனியாக அரைக்க ஆரம்பித்தேன். உளுந்து வந்து சீக்கிரமாகவே அரைப்பட்டுரும். அரைச்ச உடனே வந்து நான் எடுத்துருவேன். ஆனால் அது ரொம்ப வந்து மிஸ்டேக். அது என்ன மிஸ்டேக்னா, சீக்கிரம் இட்லி கல் மாதிரி இருக்கிறதுக்கு அது ஒரு காரணம். உளுந்து அரைப்பட்டதுக்கு அப்புறம் கூட கொஞ்ச நேரம் வந்து மிஷின்லேயே விடுங்க. அப்படியே உளுந்து அப்படியே மேலே பொங்கி வரும். அந்த ஸ்டேஜில் எடுத்தீங்கன்னா இட்லி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். எப்பயுமே மாவு அரைச்சதுக்கப்புறம் ஒரு பெரிய பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மாவு கலக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம ரெகுலராக எந்த பாத்திரத்தில் எடுத்து வைப்போமோ அதுக்கு மாற்றிக்கலாம். நான் வச்சிருக்கிற கிரைண்டர் மாதிரி இந்த 2 கல் கிரைண்டரு வச்சிருக்கிறவங்க வந்து மிஷின் ஓடிக்கிட்டே இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுக்கிறத விட மிஷினை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி அந்த கல்லை தனியாக செப்பரேட்டாக எடுத்து வச்சுட்டு அந்த கிரைண்டர் மேலே இருக்கிற டாப்பை கவுத்தி எல்லா மாவையும் வழித்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அடுத்த பேட்ச் போடுங்க. டைமும் சேவ் ஆகும், சீக்கிரமாக நம்ம வந்து வேலையும் முடிக்க முடியும்.
கை மாவா இருக்கும்போது அந்த ஹெட்டை கழட்டி மாட்டுறப்போ அப்படியே எடுத்திங்கன்னா கிரைண்டருக்கு வெளியெல்லாம் அந்த மாவு ஸ்ப்ரெட் ஆகி ரொம்ப மெஸ்ஸியாக இருக்கும். இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு அந்த சென்டர் பார்ட்டிஷனை பிடிச்சு நீங்கள் ஹேண்டில் பண்ணிங்கன்னா கிரைண்டர் க்ளீனாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்க அரிசியை வந்து நான் 2 பேட்சாக சேர்த்துக்கிறேன். கரண்ட்டு பில்லை மிச்சப்படுத்துகிறேன்னு நினச்சிக்கிட்டு அளவுக்கு அதிகமான அரிசியை வந்து மிஷினில் போட போட அது ஓவர்லோட் ஆகி சீக்கிரம் அரிசியும் அரைக்காது, ப்ளஸ் கிரைண்டரும் கெட்டு போயிடும். உளுந்து விட அரிசி கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும். அதனால் உளுந்து அரைக்கிற டைமை விட அரிசி அரைக்கிற டைம் தான் அதிகமாக வந்து மிஷின் எடுத்துக்கும். அப்பப்போ தண்ணி சேர்த்து சேர்த்து நம்ம வந்து கொஞ்சம் சைடில் இருக்கிற அரிசியெல்லாம் எடுத்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா அடியில் இருக்கிற அரிசியெல்லாம் நல்லா அரைப்பட்டிருக்கும். இந்த சைடில் இருக்கிற அரிசியெல்லாம் அப்படியே ஒன்று ரெண்டாக அப்படியே நின்று இருக்கும். அப்பப்போ இது மாதிரி தண்ணி தெளித்து தெளித்து சைடில் இருக்கிற அந்த அரிசியெல்லாம் நம்ம எடுத்து விட்டுக்கிட்டே இருக்கணும். அரிசி இது போல் நல்லா அரைப்பட்டதுக்கு அப்புறம் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சிருக்க உளுந்தோட நம்ம சேர்த்துக்கணும். அரிசி, உளுந்து இதெல்லாம் அரைச்சி முடிச்சதுக்கப்புறம் கையோட நம்ம கிரைண்டரையும் க்ளீன் பண்ணி வச்சிட்டோம்னா பின்னாடி நமக்கு சிரமம் இல்லாமல் இருக்கும். ஏன்னா அந்த ஈரத்தோடையே நம்ம கழுவிட்டோம்னா நமக்கு அதிகமாக வேலை எடுக்காது. இதெல்லாம் காஞ்சதுக்கப்புறம் நம்ம கழுவுனோம்னா நமக்கும் வேலை சும்மா அதிகமாக இருக்கும். கிரைண்டரில் இருக்கக்கூடிய கல்லை இது மாதிரி ஒரு ப்ரெஷ்ஷை யூஸ் பண்ணி நீங்கள் வாஷ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உள்ளே அந்த சின்ன சின்ன மாவு துகள்கள் எல்லாம் அந்த சந்துலெல்லாம் மாட்டிகிட்டு இருக்கிறது எல்லாம் க்ளீனாக வெளியே வந்துடும்.
இந்த கிரைண்டர் ட்ரம்மை ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணி நான் தேய்ச்சி கழுவி தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். அப்புறம் அந்த கிரைண்டர் மிஷினை வந்து இந்த மோட்டார் இருக்கக்கூடிய பார்ட்டிஷனை ஒரு ஈரத்துணி போட்டு நல்லா தொடச்சிட்டு, ப்ளஸ் அந்த ஒயரையும் நல்லா தொடச்சி தனியாக எடுத்து வச்சிடுறேன். கிரைண்டரை ஈரமில்லாமல் தொடச்சி எடுத்து வச்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மாவை நல்லா கலந்து விட்டுக்கணும். உளுந்து தனியாகவும் அரிசி தனியாகவும் நம்ம அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா, இது எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து வர மாதிரி கலந்து வச்சுக்கணும். நான் வந்து 2 டப்பாவில் நான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். உப்பு சேர்த்து ஒரு டப்பாலையும் உப்பு சேர்க்காம ஒரு டப்பாலையும் நான் வந்து ஸ்டோர் பண்ணிக்குவேன். உப்பு சேர்த்துருக்கிற மாவு வந்து இன்னைக்கு நைட்டே நான் வெளியே எடுத்து வச்சுருவேன். நல்லா புளிச்சிரும். நாளைக்கு இட்லி ஊற்றுறதுக்கு நல்லாயிருக்கும். உப்பு சேர்க்காத மாவை நான் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருவேன். இது அதுக்கு அடுத்த நாள் யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். நாளை மறுநாள் நான் வந்து இந்த மாவை யூஸ் பண்ணுறேன்னா நாளைக்கு நைட்டே நான் உப்பு கலந்து நான் எடுத்து வச்சுருவேன். அப்போது அதுக்கு அடுத்த நாள் யூஸ் பண்ணுறதுக்கு இது ரெடி ஆயிரும். இதோட மாவு கலக்கின பாத்திரத்தையும் நான் கழுவி வச்சிடுறேன். மாவு அரைக்கிற வேலை ஓவர். 4 மணிக்கு ஸ்டார்ட் பண்ண வேலை இப்போது டைம் 6 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. மாவு அரைக்கிறது மட்டும் இல்லை, நடுவில் நடுவில் குழந்தைங்களையும் நான் பார்த்துக்கிட்டதுனால டைம் ரொம்பவே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்து எப்பயும் போல் ஈவினிங் டைம் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு இன்றைக்கி வேலை ஓவர். அடுத்து சமையல் வேலை ஸ்டார்ட் பண்ணணும்.